இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசிங்க. ஏன்னா கடினமான உழைப்பாளிங்க, உழைத்து முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி தான். நேர்மையாக இருக்கக்கூடியவங்க. சனி பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தனால எல்லா இடத்துலையும் நீதி தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு ராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 30 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா? குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை அந்த கும்பராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க. இந்த ஆண்டில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது, ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி அப்படின்னு பார்க்கப்படுறது சனி பயிற்சி. அதுவும் இந்த ஆண்டில் நடக்கிறதுக்கு. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இப்படி முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் பல மாற்றங்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுடைய தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபார ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ நிதி சம்பந்தமாகவோ என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்க கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அதை மனதுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை இவங்க எதிர்கொள்ள இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது பலவிதமான மாற்றங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு துவங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புத்தாண்டு பிறந்துருச்சு, ஒரு சில வாரங்களும் ஆயிடுச்சு. பெரிய மாற்றம் எதுவுமே எதிர்பார்க்கல. இது வரையிலும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொண்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது உங்களுடைய குடும்பம். குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதற்கான அஸ்திவாரமாவது இந்த காலகட்டத்தில் போடுவீங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மேன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எல்லா விதங்களிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த ஆண்டில் இருக்கும். நல்ல வேலை இல்லாத இருக்கிறவங்க அல்லது அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல சம்பளம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவி இடையே கூட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனி ஒருவருக்கொருவர் புரிந்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்களும் ரொம்ப ஒற்றுமை நிறைந்த நாட்களாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார சம்பந்தமான விஷயங்களில் ஓரளவுக்கு திருப்தியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே வருமானமே இல்லை, பொருளாதார நிலைமையே மேன்மைக்கு வரலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு விவகாரம் கூட இந்த ஆண்டில் முடிவுக்கு வரும். அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய சேமிப்பு உயரும். ஒரு சில கும்பராசி அன்பர்கள்லாம் இந்த ஆண்டில் ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் சுப விரயங்கள் இந்த டைம் செய்வீங்க. ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை அதிகரிக்கும். வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சுபகாரியம் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனாலும் நல்ல ஒரு வரன் அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம், ஏன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குறிப்பாக குரு பெயர்ச்சி இதெல்லாம் நடந்து முடிந்ததுக்கப்புறம் மே மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம், வரன் அமையக்கூடிய யோகமும் இருக்குது. இந்த கும்பராசி அன்பர்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகி பிரிந்திருந்தவங்களாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி ஒரு சிலருக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகியிருந்திருக்கும், அவங்கெல்லாம் மறுமணம் செய்யக்கூடிய ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமும் இருக்குது. வேற்று மொழி பேசுகிறவங்க அல்லது வேற்று இனத்தவங்களால் ஏதாவது ஒரு நன்மை இந்த டைமு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ராசியை குரு பார்ப்பதனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான, அதாவது பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த பொன்னான காலகட்டம் இனி நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாக போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே உயரப்போகுது. குடும்பத்தினர் மத்தியிலையும் உறவினர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த கும்பராசி அன்பர்கள் இனி வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. இருப்பினும் கணவன் மனைவி உறவில் மட்டும் தேவையில்லாத வாக்குவாதம், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அதுவும் உங்களால் இல்லை, உங்களுடைய உறவுகளால் அல்லது மூன்றாம் தரப்பினரை ஏதோ ஒரு சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர் பேசுகிறத அனுமதிக்காதீங்க. சின்ன பிரச்சனை பெரிதாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்களேன்னு குடும்பத்தில் வந்து சண்டையை போட்டுகிட்டு இருக்காதீங்க. நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு ரொம்ப நாளாக கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றத்தை இந்த டைமு உருவாக்குவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய வேலை தேடுறவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் கூட இதுனா வரையிலும் சின்ன சின்ன இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்த நிலை, நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களும் ரொம்ப சாதகமாக அமைந்திருக்கு. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, வியாபாரத்தில் திடீர்னு இப்படி ஒரு வருமானமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி படுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே சின்ன சின்ன நெருக்கடிகள் குடும்பத்துலேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. ஆனால் இனி வருகின்ற நாட்களில் அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜூன் மாதத்தில் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வர இருக்குது, ஆரம்பமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சில மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லா முயற்சிகளுமே எல்லா எதிர்பார்ப்புகளுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து பேச வேண்டாம். அனாவசியமான பிரச்சனைகள் வரும். அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது விட்டு கொடுத்து பேச வேண்டாம். ஒருவருக்கொருவர் அனுசரித்து பேசுறது நல்லது. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு திடீர்னு பண வரவு வரும், வருமானம் அதிகரிக்கும், ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எண்ணம் அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி அலைப்பாயும். கவனமாக இருங்க. எப்பவுமே நீங்கள் சிக்கனவாதிகள் தான். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதுலையாவது பங்கு சந்தையில் முதலீடு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க குறிப்பாக ஒரு சிலர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் முதலீடு செய்யுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமையில் வரதராஜ பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோட வரதராஜ பெருமாளை வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.